இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter எடுத்துக்காட்டு மூணு புள்ளி நாற்பத்தி எட்டு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பேருந்து மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் பர் மணி என்ற சீரான வேகத்தில் பயணிக்கிறது. இத்தொடர்புக்கான தூரம் டு நேரம் பார்த்தீங்கன்னா வரைபடம் வரைந்து பின்வருமாற்றை காண்க. இப்போது ஒரு பஸ் இருக்குது, ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து மணிக்கு ஒரே லிமிட் லிமிட் பார்த்தாங்க ஐம்பது, சரிங்களா? இந்த ஐம்பது இதுக்கான தொடர்புக்கான தூரமும் நேரமும் வந்து டயக்ராம் நம்ம தான் வந்து போட போகிறோம். டயக்ராம் போட்டு மூணு சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதையும் நாம் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், விகித சம மாறிலியை காண்க. இப்போ விகித சம மாறிலினா என்ன? கேவோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? ரெண்டாவது பாருங்கள், ஒன்று. இப்போது ஒன்றரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா பயணிக்கும் தூரம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள், முந்நூறு கிலோமீட்டர் தூரம் பயணிக்கும் எவ்வளவு நேரம் ஆகும், சரிங்களா? இப்போது இது நமக்கு பார்த்தீங்கன்னா நேர் மாறுபாடு தான். எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஒரு பேருந்து மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் அப்படின்னும் போது ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர், இப்போ ரெண்டு மணி நேரமும் நூறு கிலோமீட்டர், சரிங்களா? இப்போ நேரம் அதிகமாகும் போது அதுக்கான கிலோமீட்டரும் தொலைவு சேம் அதே போல் நமக்கு சீராக அதிகமாகுது. அப்போ இது நேர்மாறுபாடு தான். எப்பயுமே இந்த மாதிரி கொஷின்ஸில் வந்து விகித சம மாறிலி கேவோட மதிப்பு கேட்டாலும் கேட்கலனாலும் நாம் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? பாருங்க, எப்பயும் போல நம்ம வந்து ஐந்து நிலை கண்டுபிடிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து அட்டவணை போடணும், ரெண்டாவது மாறுபாடு கண்டுபிடிக்கணும், மூணாவது மாறிலி, நாலாவது சமன்பாடு கண்டுபிடிக்கணும், ஐந்தாவது பார்த்தீங்கன்னா வரைபடத்துக்கான தீர்வு என்ன, சரிங்களா? கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்கள், அட்டவணை, நேரம், அதாவது மணிக்கு வந்து ஐம்பது கிலோமீட்டர் அப்படின்னும் போது மணி என்னென்ன நேரம், அதாவது நமக்கு நேரம் கொடுத்து ப்ராக்கெட்டில் மணின்னு கொடுத்துருக்கோம். கிலோமீட்டர்னா தொலைவு, சரிங்களா? அதாவது தொலைவு ப்ராக்கெட்டில் வந்து கிலோமீட்டர். நேரத்தை வந்து எக்ஸுன்னு தொலைவு வந்து ஒய்ன்னு நம்ம எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? இது அட்டவணை மாதிரி பாக்ஸ் போட்டு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்மளே கொடுத்துருக்காங்களா, ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ போகுது? ஐம்பது கிலோமீட்டர் போகுது. அப்போது ஒரு மணி நேரம்னா நமக்கு ஐம்பது கிலோமீட்டர், சரிங்களா? எக்ஸில் ஒன்று போடணும், நேரம் மணி, கிலோமீட்டர் எவ்வளவு? ஐம்பது. அப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு நூறு கிலோமீட்டர் போகும், மூணு மணி நேரத்துக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகும், நாலு மணி நேரத்துக்கு இரநூறு கிலோமீட்டர் போகும், ஐந்து மணி நேரத்துக்கு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போகும், இப்போ ஆறு மணி நேரத்துக்கு முந்நூறு கிலோமீட்டர் போகும். ஸோ நமக்கு சீரான வே வேகம் இருக்குது. ஸோ சேம் பாருங்கள், இங்கே அதிகரிக்கும் போது எக்ஸில் நமக்கு அதிகரிச்சுன்னா ஒய்லேயும் அதிகரிக்குது. அப்போ இது நமக்கு நேர்மாறுபாடு தான், சரிங்களா? இது நம்ம புள்ளி வடிவத்தில் நம்ம எடுத்து எழுதும் போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், எக்ஸ் கம்மா ஒய், முதல்ல வந்து எக்ஸ் எழுதுவோம், அடுத்து ஒய்யோட மதிப்பு எழுதுவோம், சரிங்களா? எடுத்து எழுதிக்கலாமா?
எக்ஸுன்னா ஒன்று, ஒய் வந்து ஐம்பது, புள்ளிகளை எடுத்து எழுதும் போது கமா. அடுத்து எக்ஸ் என்ன இரண்டு, ஒயில் நூறு. அடுத்து மூணு, எக்ஸில் மூணு, ஒயில் நூற்றி ஐம்பது. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், எக்ஸ் நாலு, ஒய் வந்து இரநூறு. அடுத்து எக்ஸ் அச்சில் வந்து அஞ்சு, ஒய் அச்சில் வந்து இரநூத்தி ஐம்பது. அடுத்து எக்ஸ் அச்சில் ஆறு, ஒய் அச்சில் முந்நூறு. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் ஒன் அட்டவணை நம்ம ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், மாறுபாடு. சரிங்களா? மாறுபாடு என்ன நமக்கு? இது நேர் மாறுபாடு தான். அதை நமக்கு எப்படி எழுதலாம் எழுத்து வடிவத்தில்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் போது ஒய்யின் மதிப்பும் அதிகரிக்கிறது. ஒன்று ரெண்டு மூணு நாலு எக்ஸெட்ரா நமக்கு இதே போல் சீராக இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இதுவும் பாருங்கள், ஐம்பது நூறு நூற்றி ஐம்பதுன்னு எல்லாமே சி ஒரே நிலையில் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. அப்போ எக்ஸோடைய மதிப்பு அதிகரிச்சதுன்னா ஒய்யோட மதிப்பும் அதிகரிக்குது. அப்போ இது நமக்கு நேர் மாறுபாடு ஆகும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், தேர்ட் ஒன் மாறிலி மதிப்பு. விகித சம மாறிலினாலும் மா இல்லை மாறிலி மட்டும் நீங்கள் எடுத்து எழுதிக்கிறதுனாலும் எழுதிக்கலாம். மாறிலினாவே கேவோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ கேவோட மதிப்பு ஃபஸ்ட்டுன்னு பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்க புள்ளி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த புள்ளி எடுத்தாலுமே சேம் நமக்கு ஒரே மாதிரியான ஆன்சர் தான் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இங்கே பண்ண ஃபஸ்ட்டு ஒன்று கம்மா ஐம்பது எடுத்துக்கலாமா? ஒய் என்ன ஐம்பது டிவைட் பை எக்ஸ் என்ன ஒன்று. கீழே பகுதியில் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அப்போ நமக்கு இங்கே என்ன வரும்? ஐம்பது மட்டும்தான் வரும். நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதுனாலும் பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் ரெண்டாவது புள்ளி எடுக்கிறீங்கன்னா நமக்கு வந்து நூறு பை இரநூ இது ரெண்டுன்னு வரும். சரிங்க, நூறு பை ரெண்டு கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து, இந்த ஜீரோ அப்படியே வந்துடும் ஐம்பது. எந்த புள்ளி எடுத்தாலுமே நமக்கு ஒரே மாதிரியான பதில் தான் கிடைக்கும். சரிங்களா? மாறிலி என்ன? கேவோட மதிப்பு ஐம்பது. சரிங்களா? இதை வச்சு ஃபோர்த் ஒன் சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். சமன்பாடுனாவே நமக்கு வந்து ஒய் தான். சரிங்களா? சேம் இதிலிருந்து தான் இந்த y is equal x into sorry k into x எடுத்திருக்கோம். எப்படின்னா இங்கே பகுதியில் இருக்கிற எக்ஸ் ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் இருக்கிறது பெருக்கல்ல மாறும். அப்போ என்ன வரும்? எக்ஸ் இன்ட்டு கே ஈக்குவல் ஒய்ன்னு வரும். அதுதான் நம்ம மாற்றி y is equal k into x அப்படின்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போது என்ன வரும்? ஒய் அப்படி வந்துடும். கேவோட மதிப்பு மட்டும் தான் நமக்கு தெரியும். சரிங்களா? என்ன ஐம்பது கண்டுபிடிச்சிருக்கோமா? இங்கே ஐம்பது அப்ளை பண்ணிக்கலாம். இன் இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு எக்ஸ்னு போட்டாலும் சரி, டே டேரெக்டாகவே நீங்கள் ஐம்பது எக்ஸு அப்படின்னு எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? அப்போ சமன்பாடு ஒய் is equal ஐம்பது எக்ஸு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அஞ்சாவது வரைபடத்துக்கான தீர்வு. இது சேம் நமக்கு கொஷினில் கொடுத்த மூணு சப்டிவிஷனுக்கான கொஷின் தான். சரிங்களா? ஃபஸ்ட் என்ன கேட்டிருந்தாங்க? விஎஸ் மாறிலி கேவோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்னது? ஐம்பது. சரிங்களா? மீதி இருக்க ரெண்டு சப்டிவிஷனுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டயக்ராம் போடணும். டயக்ராம் போட்டால் தான் இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும்.
பாருங்கள், இப்போ டயக்ராம் போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ் அச்சு ஒய் அச்சு, சரிங்களா? எக்ஸ் அச்சு வந்து க கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிராஃபில் வந்து அளவு திட்டம் எழுதணும். பாருங்கள், எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு, ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் ஐம்பது அலகுகள், சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து எக்ஸ் வந்து ஒன்று ரெண்டு மூணு சீராக போகிறதுனால நம்ம ஒரு அலகு ரெண்டு அலகுன்னு எடுத்துக்கிறோம். ஒய் வந்து நமக்கு ஐம்பது நூறுன்னு வருது. ஸோ அதுக்கு நம்ம ஐம்பது அலகுகள் அதுலேருந்து எடுக்கும்போது ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது வரும், சரிங்களா? பாருங்கள், எக்ஸ் டேஷ் எக்ஸ் வந்து ஒன்று ரெண்டு மூணு ஒரு அலகுன்றதுனால கண்டினியூஸிங்காக எடுத்திருக்கோம். இது வந்து நேரம். அட் நம்ம அட்டவணை ஃபஸ்ட்டு பாயிண்ட் போட்டோம் பார்த்தீங்களா, அங்கே என்ன எழுதிருக்கோமோ அதுவே நீங்கள் எடுத்து இங்கே எழுதிக்கலாம். அதே போல் பாருங்கள், ஒய் ஒய் டேஷ் ஒய், சரிங்களா? ஐம்பது அலகுன்றதுனால ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது இரநூறு இரநூத்தி ஐம்பது எக்ஸட்ரா போட்டுக்கோங்க. உங்களுக்கு படம் நீங்கள் பெ பெருசாக போடணும் இல்லை க கம்மியாக எடுத்து போடுறதுனால அது உங்கள் விருப்பம். இருபத்தஞ்சி ஐம்பது அப்படி நாங்கள் எடுத்துக்கிறோம், அது உங்களோட விருப்பம். இது நமக்கு தொலைவு கிலோமீட்டர், சரிங்களா? இப்போ எல்லாமே நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது அட்டவணை கீழே புள்ளிகள் நம்ம கண்டுபிடிச்சோம், சரிங்களா? அந்த புள்ளிகள் இருக்க அளவை இங்கே மென்ஷன் பண்ணி நம்ம குறிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம ஒரு மணி நேரம் எக்ஸ் அச்சில் ஒன்று அப்படின்னும் போது நமக்கு ஒய் அச்சில் என்ன வந்தது, ஐம்பது அலகுகள் வந்ததா? இந்த அலகுகளை இதில் நாம் குறிக்க போகிறோம். இப்போ ஒரு மணி நேரம் போது எக்ஸில் ஒன்று ஒய்யில் ஐம்பது புள்ளியில் எடுத்துருக்கோமா? அப்போ ஒன்றுக்கும் ஐம்பதும் எங்கே சேருதோ அங்கே பாயிண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன வரும், ஒன்று கம்மா ஐம்பது, சரிங்களா? அடுத்து ரெண்டு ரெண்டுன்னும் போது எக்ஸில் ரெண்டுன்னா ஒயில் நமக்கு நூறு. அப்போது ரெண்டும் நூறும் சேர்கிற இடத்துல பாயிண்ட் பண்ணிக்கோங்க. இங்கே நமக்கு ரெண்டு கமா நூறு, சரிங்களா? அடுத்து பாருங்கள், எக்ஸு மூணு அப்படின்னா ஒய் நமக்கு நூற்றி ஐம்பது. இப்போ இங்கே என்ன வரும், எக்ஸு நூற்றி ஐம்பது சந்திக்கிற புள்ளி இங்கே வரும். பாயிண்ட் பண்ணி மூணு கமா நூற்றி ஐம்பது மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், எக்ஸ் அச்சில் நாலு ஒய் அச்சில் இரநூறு, ரெண்டு சேர்ற புள்ளியா புள்ளி வச்சு ரன் பண்ணிக்கோங்க. நாலு கமா இரநூறு. அடுத்து பாருங்கள், எக்ஸ் அச்சில் ஐந்துன்னா ஒய் அச்சில் இரநூத்தி ஐம்பது. ஐந்துக்கு நேராக வாங்க, இரநூத்தி ஐம்பது எங்கே இருக்குது, அதுக்கு நேராக புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அஞ்சு கமா இரநூத்தி ஐம்பது. அடுத்து எக்ஸ் அச்சில் ஆறுன்னா ஒய் அச்சில் முந்நூறு. இப்போ என்ன வரும், ஆறுக்கு நேராக முந்நூறு எங்கே வருதோ அங்கே புள்ளி வச்சுக்கணும். புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணி ஆறு கமா முந்நூறு.
இது நம்ம மணி அப்படின்னு, மணின்னா ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் வரும் பார்த்தீங்களா? மணி ஹவர்ஸில் நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு எடுத்திருக்கோம். அதே நாங்கள் நீங்கள் புக்கில் கொடுத்துருக்க மாதிரி போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து புக்கில் வந்து மினிட்ஸில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நிமிடம் ஒரு மணி நேரத்துக்கு வந்து அறுபது நிமிடமா, அப்போது அறுபது நிமிடம், நூற்றி இருபது நிமிடம் அப்படின்னு புக்கில் எடுத்திருப்பாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் நிமி நிமிஷம் அப்படின்னு எடுக்கிறோம்னா அங்கே மணிக்கு பதில் நேரம் கொடுத்து மணி கேன்சல் பண்ணிவிட்டு நிமிடம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு அறுபது, நூற்றி இருபது இந்த மாதிரி அளவை வந்து மாற்றிக்கோங்க. அறுபது, நூற்றி இருபது, நூற்றி எண்பது இப்படி உங்களுக்கு சீராக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். பெருசாக வித்தியாசம் வராது. மணிக்கு பதிலாக நிமிடம் வரும், அவ்வளவுதான். சரிங்களா? இப்போது நம்ம போட்ட இந்த புள்ளிகளை வந்து இணைச்சிக்கலாமா? பாருங்கள், ஜாயின் பண்ணும்போது ஸ்கேல் வச்சு நீட்டாக கோடு போட்டுக்கோங்க. பாருங்கள், ஜாயின் பண்ணியாச்சா? இப்போது இந்த கோடுக்கு மேலே நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா சமன்பாடு, அந்த சமன்பாடு எடுத்துங்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. என்ன கண்டுபிடிச்ச சமன்பாடு? நம்ம ஒய் is equal ஐம்பது எக்ஸ் கண்டுபிடிச்சோமா? அப்போது இதை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். ஒய் is equal ஐம்பது எக்ஸ். சரிங்களா? இந்த கோடு மேலே வர்ற மாதிரி எழுதணும். சரிங்களா? மேலே எழுதினாலும் சரி, கீழே எழுதினாலும் சரி, கரெக்டாக அந்த கோடு மேலே நீங்கள் எழுதணும். இப்போ நம்ம டயக்ராம் போட்டாச்சு. நம்மளை கொஷினில் பாருங்க, ரெண்டு கொஷின் நம்ம ஆன்சர் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து விஎஸ்ஆ மாறிலி கே is equal ஐம்பது கண்டுபிடிச்சிருக்கோம். ரெண்டாவது பாருங்க, ஒன்றரை மணி நேரத்தில் பயணிக்கும் தூரம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்களா? அப்போது இந்த நேரம் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஒன்றரை மணி நேரம்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. இந்த ஒன்றரை மணி நேரத்தில் வந்து பயணிக்கும் தூரம் அப்படின்னா எத்தனை கிலோமீட்டர் வந்து ரீச் பண்ணியிருக்கு அப்படின்றது கேட்குறாங்க. இப்போ பாருங்க, மணி நேரம் அப்படின்னும் போது நமக்கு கீழே வரும். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்றரை மணி நேரம். இப்போ ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் சென்டரில் இருக்கிறத ஒன்றரை மணி நேரம். சரிங்களா? எந்த கோடு இந்த சென்டரில் வந்து லைட்டாக மைல்டாக இருக்கும் பார்த்தீங்களா? இதுதான் நமக்கு ஒன்றரை மணி நேரம். இப்போது இந்த ஒன்றரை மணி நேரத்தில் எவ்வளோ தூரம் கடக்குதுன்றது நமக்கு தெரியாது. ஸோ என்ன பண்ணலாம், எக்ஸ் அச்சுலேருந்து நம்ம வரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா கோடு, இதுக்கு நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த ஒன்றரை மணி நேரம் இந்த கோடு எங்கே வெட்டுதோ இங்கே நமக்கு இந்த டிஸ்டன்ஸில் வெட்டுது. சரிங்களா? அப்படியே ஸ்கேல் திருப்பிக்கலாம். இந்த தொடு இந்த கோட்டை வந்து ஒன்றரை மணி நேரத்தில் இங்கே வெட்டினா எவ்வளோ தூரம் கடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், ஒய் அச்சு இப்போ எக்ஸ் அச்சில் வந்து நமக்கு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து கே இருக்கும்போது ஒய் அச்சில் நமக்கு எங்கே வந்திருக்கு? ஐம்பதுக்கும் நூறுக்கும் இடைப்பட்ட நடுக்கோட்டில் வந்திருக்கு. இது எவ்வளவு? எழுபத்தி அஞ்சு. ஐம்பதுக்கும் நூறுக்கும் இடைப்பட்டது வந்து எழுபத்தி அஞ்சு. ஒன்றரை மணி நேரத்தில் இப்போ ஏரோ மார்க் இப்படி போடணும். சரிங்களா? ஏன்னா இங்கேருந்து தான் வந்து நமக்கு தெரியாத நேரம். ஸோ ஒன்றரை மணி நேரத்தில் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் போயிருக்கு? எழுபத்தஞ்சு கிலோமீட்டர். இப்போ நேராக போகுது, இங்கே நமக்கு கட் ஆகுது, இங்கே ஒரு ஏரோ மார்க் வரும். சரிங்களா? இப்போ ஒன்றரை மணி நேரத்தில் வந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் கிடக்குது. இது நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்கள், இப்போ என்ன வரும்? ஒன்றரை மணி நேரத்தில் பயணிக்கும் தூரம் எவ்வளவு? எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், முந்நூறு கிலோமீட்டர் தூரம் பயணிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? இப்போ முந்நூறு கிலோமீட்டர் வந்து இருக்கும்போது எத்தனை மணி நேரத்தில் அந்த முந்நூறு முந்நூறு கிலோமீட்டர் வந்து கடந்திருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது முந்நூறு கிலோமீட்டர் வந்து எத்தனை மணி நேரத்தில் கடந்திருக்கும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போது முந்நூறு கிலோமீட்டர், கிலோமீட்டர் நமக்கு வந்து ஒய். இப்போ ஒய் அச்சில் பார்க்கணும். முந்நூறு எங்கே இருக்குது? இங்கே இருக்கா? அப்போது ஸ்கேல் வச்சு பாருங்கள், முந்நூறுலேருந்து நம்ம வரைஞ்ச கோடுக்கு நேராக ஒரு கோடு போடணும். சரிங்களா? கோடு போடும்போது பாருங்கள் இப்படி வரும். முந்நூறு நீட்டாக பென்சிலில் கோடு போட்டுக்கோங்க. இங்கே வந்து நமக்கு வந்து டச் ஆகுத கோடு மேலே அப்படியே கீழே பாருங்கள், கீழே ஒரு கோடு போடணும். எங்கே டச் ஆகுதோ அதுக்கு நேராக எந்த லைன் இருக்கோ அந்த லைனில் கோடு போட்டுக்கோங்க. ஆறுக்கு நேராக வருது. சரிங்களா? அப்போது முந்நூறு கிலோமீட்டர் இதுலேருந்து கோடு போட்டோம். அப்போ ஏரோ மார்க் இப்படி வரும். இங்கே வந்துட்டு கட்டாய் கீழே வந்ததுதான், அப்போ இங்கே ஏரோ மார்க் இப்படி வரும். சரிங்களா? அப்போ முந்நூறு கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு எவ்வளோ மணி நேரம் ஆகும்? ஆறு மணி நேரம் ஆகும். சரிங்களா? இப்போ இங்கே எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ முந்நூறு கிலோமீட்டர் தூரம் பயணிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? ஆறு மணி நேரம் ஆகும். சரிங்களா? அங்கே ஆறு மணி நேரம் எடுத்து எழுதிக்கோங்க. இல்லை நாங்கள் மினிட்ஸில் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆன்சர் வரும்னா த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி மினிட்ஸ்னு வரும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.